إن الحمد لله <clears throat> نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக நாம் தொழுகை தொடர்பான விஷயங்களை கற்று வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் பிரயாணி எப்படி தொழுகையை நிறைவேற்றுவது தொடர்பான விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக பிரயாணம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஹதீஸ்களிலே கித்அத்தும் மினன் நார், நரகத்தினுடைய ஒரு பகுதி சொல்வார்கள். பிரயாணம் என்பது சோதனைகள், கஷ்டங்கள், களைப்புகள் நிறைந்ததாக பிரயாணம் இருக்கும். ஒரு ஊர்வாசியை போன்று சுதந்திரமானவராக நிம்மதியானவராக பிரயாணியை காண முடியாது. அதனால பிரயாணிக்கென்று சில சலுகைகளை இஸ்லாம் தொழுகையிலே வழங்கியிருக்கிறது. பொதுவாக சலுகைகளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, இன்னல்லாஹ யுஹிப்பு அன் யு'தா ருஹசு, அல்லாஹு தாலாவினால் வழங்கப்பட்டிருக்கின்ற சலுகைகள் பின்பற்றப்படுவதை அல்லாஹு தாலா விரும்புகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். வேறொரு ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம், நிச்சயமாக சலுகைகள் என்பது அல்லாஹு தாலாவினால் உங்களுக்கு வழங்கப்படுகிற தர்மங்கள். எனவே ஃபக்பலு சதகதஹு, அவன் உங்களுக்கு வழங்குகிற தர்மங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். எனவே பிரயாணத்திலே அல்லாஹு தாலா சில சலுகைகளை எங்களுக்கு வழங்கியிருக்கிறான். தொழுகையில, நோன்புல, மற்ற விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே இது ஆஹ் இருக்கிறது. தொழுகையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக தொழுகையில் இருக்கிற சலுகைகளை நாங்கள் பயன்படுத்துவதற்குரிய பிரயாணத்தின் தூரம் எவ்வளவு என்று நாங்கள் பார்த்தோமா இருந்தால், அறிஞர்களுக்கு இடையில பல கருத்துக்கள் இந்த விஷயத்திலே இருக்கிறது. சிலர் வந்து எண்பது கிலோமீட்டர் போனால் தான் அந்த சலுகையை பயன்படுத்தலாம், சிலர் எண்பத்தி மூன்று கிலோமீட்டர் அப்படின்னு பல கருத்துக்கள் இருக்கிறது. என்றாலும் ஊர் வழக்குல எதை நாங்க பிரயாணம்னு சொல்லுவோமோ அந்த தூரத்தை ஒருவர் கடந்தால் பிரயாணிக்குரிய தொழுகையில் இருக்கிற சலுகைகளை அவர் பயன்படுத்த முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல துல்ஹுலைஃபா என்பது இப்போது மதீனாவில் இருந்து வரக்கூடியவர்கள் அல்லது மதீனாவின் ஊடாக ஹஜ்ஜுக்கு அல்லது உம்ராவுக்கு வரக்கூடியவர்கள் எஹ்ராம் அணியக்கூடிய இடம் மீகாத் துல்ஹுலைஃபா. இது நபி அவர்களுடைய காலத்துல மதீனாவை விட்டும் தூரமானதாக இருந்தது. மதீனாவில் ஒரு அங்கமாக இருக்கிறது. அங்க போறது பிரயாணம் என்று மதீனாவாசிகள் கருதுவார். ஆனா இப்ப துல்ஹுலைஃபாங்கிறது மதீனாவினுடைய ஒரு பகுதி. மதீனாவை நினைஞ்சிட்டாங்க, விஸ்தரிச்சுட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த பிரயாணத்திற்கான பயன்பாடு, பிரயாணம்னு நாங்க எதை சொல்ற என்ற அந்த வழக்கு வித்தியாசப்படும். இப்ப எதை ஊரினுடைய வழக்காறு வழமைகளின்படி பயணம் என்று நாங்க கணிப்போமோ அந்த அளவு தூரம் ஒருவர் சென்றால் அவர் பயணியாக கருதப்படுவார். பயணத்தில் இஸ்லாம் வழங்கி இருக்கிற சலுகைகளை அவர் பயன்படுத்த முடியும். பொதுவாக தொழுகை விஷயத்துல ஒரு பயணிக்கு தொழுகையை சுருக்கி தொழுவதற்கும் சேர்த்து தொழுவதற்கும் அது போன்ற சுன்னத்தான தொழுகைகளை விடுவதற்கும் பயணத்துல இஸ்லாம் சலுகை வழங்கியிருக்கிறது. ஒருவர் பயணத்துல இருக்கிற நேரம் ரெண்டு கட்டத்துல அவர் இருப்பார். ஒன்று, வீதியில பயணம் செய்யக்கூடிய ஆளாக வாகனத்துல போகக்கூடிய ஆளாக இருப்பார். அல்லது குறிப்பிட்ட பயண தூரத்திற்கு சென்று இறங்கி அங்க தங்கக்கூடிய ஆளாக இருப்பார். பயணம் செய்யக்கூடியவரை பொறுத்தவரையில இந்த சேர்த்து தொழுகிறது சுருக்கி தொழுகிறது ரெண்டையும் அவர் பயன்படுத்தி கொள்ளலாம். பயணம் செஞ்சிட்டு இருக்கிற ஆளை பொறுத்தவரையில சுருக்கி தொழுகிறன்னு சொன்னால் நாலு ரக்காத்துள்ள தொழுகை ரெண்டு ரக்காத்தா தொழுகிறது. மகரிப மூணா தான் தொழலாம், சுபக சுருக்கி இல்லாது ரெண்டு ரக்காத்தான் தொழலாம். நாலு ரக்காத்துள்ள தொழுகைகளை ரெண்டு ரக்காத்தா தொழுகிறது தான் சுருக்கி தொழுகிறன்னு சொல்லுவோம். சேர்த்து தொழுகிறன்றது லுகருடைய நேரத்துல அசரையும் லுகரையும் தொழுகிறது, அல்லது அசருடைய நேரத்துல ரெண்டு தொழுகையும் தொழுகிறது, மகரிபுடைய நேரத்துல இஷாவையும் மகரிபையும் தொழுகிறது, அல்லது இஷாவுடைய நேரத்துல ரெண்டையும் சேர்த்து தொழுகிறது. சுபக வந்து என்ன செய்யலாது, முற்படுத்தவும் இயலாது பிற்படுத்தவும் இயலாது, உரிய நேரத்துல தொழ வேண்டும். இதுதான் சுருக்கி தொழுகிற சேர்த்து தொழுகிற. ஒருவர் பிரயாணம் செய்து கொண்டே இருக்கிறார், குறிப்பிட்ட இடத்துல இறங்கலைன்னு சொன்னால் அவரு சேர்த்தும் தொழலாம், சுருக்கியும் ரெண்டையும் என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு பிரதேசத்துக்கு போய் இறங்கிட்டாரா இருந்தால் அவர் சுருக்கி தொழுவதை என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். சேர்த்து தொழுகிறதை பொறுத்த வரைக்கும் உரிய நேரத்தை அவர் பயன்படுத்தலாம். ஆனாலும் உரிய நேரத்தில் அவர் அந்தந்த தொழுகைகளை தொழுது கொள்வது சிறப்புக்குரியதா இருக்கு. ஏன்னா அல்லாஹ் தஆலா தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று சொல்றதுனால உரிய நேரத்துல தொழுகிறது மிகச்சிறந்த ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனா அவர் ரெண்டு ரெண்டையும் என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். எப்ப இந்த எவ்வளவு காலத்துக்கு இந்த சலுகையை ஒரு பிரயாணி பயன்படுத்தலாம் சொன்னால், அவர் பிரயாணம் செய்யக்கூடிய நாள், பிரயாணத்திலிருந்து திரும்பக்கூடிய நாள், இது தவிர ஒரு ஊர்ல நாலு நாள் அவர் தரித்திருப்பாராக இருந்தால் ஊர்வாசியினுடைய சட்டத்தை பெறுறார். மூணு நாள் அவர் இருந்தால், மூணு நாள் பயணம் என்றால் அவர் சேர்த்து தொழுகிற சுருக்கி தொழுகிற சட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். நாலு நாள் அல்லது நாலு நாளை விட கூட அவர் ஒரு ஊர்ல தரிப்பாராக இருந்தால் அவர் ஊர்வாசியினுடைய சட்டத்தை பெறுவார். அவர் சுருக்கி தொழ முடியாது. அவருடைய வேலை பழுக்களுக்கு ஏற்ப சேர்த்து தொழுவதற்கு அவருக்கு என்ன சலுகை இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவுல மதீனாவுல இருந்து வந்த சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, மூணு நாட்கள் தவிர யாரும் இங்கு தரித்திருப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மூணு நாட்கள் ஹஜ்ஜுடைய கிரியைகள் முடிந்ததுக்கு பிறகு மக்காவுல மதீனாவுல இருந்து வந்தவர்கள் தரிக்கிறார்கள், முஹாஜிர்கள், அதோடு மதீனாவாசிகள். இந்த மூணு நாளும் அவங்க என்ன செய்யறாங்க, சுருக்கி தொழுகிறாங்க, பிரயாணிக்குரிய சட்டத்தை பெறுகிறாங்க. இப்போ மூணு நாளை விட தாண்டிச்சுமாக இருந்தால், நாலு நாள் அல்லது நாலு நாளை விட கூட போகுமாக இருந்தால் அவர் அந்த ஊர்வாசியினுடைய சட்டத்தை பெறுவார். இது எப்படி சொன்னால், எங்களோட பயணம் எவ்வளவு காலம் இருக்குங்கிற துல்லியமான ஏற்பாடு அறிவு எங்கள்கிட்ட இருந்தால், எங்கள்கிட்ட இது சம்பந்தமான அறிவு இல்லை சொன்னால் பயணம் எப்ப முடியும் எங்களுக்கு தெரியாது, எவ்வளவு நாள் நாங்க இருப்போம்னு தெரியாது, ஒரு வேலையா வந்திருக்கோம், அந்த வேலை முடிஞ்சா என்ன செய்யும், போயிடும் என்ற நிலைமையில இருக்கும். அப்படி என்றால் நாங்க எவ்வளவு காலம் இருந்தாலும் பயணி என்றுதான் கருதப்படும். ஒரு வருஷம் இருந்தாலும் சரி, இந்த ஊர்ல ஒரு வருஷம் இருந்தாலும் பிரயாணிக்குரிய சலுகையை நாங்கள் பயன்படுத்த முடியும். இது எப்படின்னு சொன்னால் காலம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் உதாரணமா பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு கொழும்பு போறோம், வரிசையில நின்று நின்று இப்ப அது குறவு, முதல் வரிசையில நிக்க நிக்க கிழமை கணக்குல போகுது, எப்ப முடியும்னு தெரியாது. ஆனா முடிஞ்சா பிரயாணம் முடிஞ்சு ஊருக்கு வருவோம் என்று எங்களுக்கு கன்ஃபார்ம். எவ்வளவு காலம் என்று எங்களுக்கு கன்ஃபார்ம் இல்லை. அப்படி என்றால் எவ்வளவு காலம் நாங்க அந்த பிரயாணத்துல நின்றாலும் சுருக்கியும் சேர்த்தும் தொழுவதற்கு எங்களுக்கு அனுமதி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹ் மக்காவுல ஒன்பது நாட்கள் என்ன செய்யறாங்க, வந்து நிக்கிறாங்க, சுருக்கியே தொழுகிறாங்க. அது மாதிரி தபூக் யுத்தத்துல பல நாட்கள் என்ன செய்யறாங்க, நிக்கிறாங்க, சுருக்கியே தொழுகிறாங்க. அது மாதிரி சஹாபாக்கள் சில யுத்தங்களுக்கு போறாங்க, நீண்ட காலம் நிற்கிறார்கள், சுருக்கியே என்ன செய்யறாங்க, தொழுகிறாங்க. அப்ப இந்த பயணங்களுடைய தன்மைகளை நாங்கள் எடுத்து பார்த்தோமா இருந்தால் எவ்வளவு காலத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிற்கிற என்ற தீர்க்கமான முடிவு அவங்கள்ட்ட இல்லை. போராட்டம்ங்கிறது எவ்வளவு காலம் நீடிக்கும் என்று தெரியாது. ஆனா போராட்டம் முடிஞ்சா அதுக்குரிய நிலைமைகளை சீர் செஞ்சுட்டு கண்டிப்பா அவங்க நெஞ்சிருவாங்க, வெளியாயிடுவாங்க, இருக்க மாட்டாங்க, அந்த ஊர்லயே தொடர்ந்து இருக்க மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் பயணத்துல எங்களுக்கு ஏற்படுமாக இருந்தால் நாங்க எவ்வளவு காலம் அந்த ஊர்ல தங்கினாலும் பிரயாணியாக கணிக்கப்படுவோம். அந்த ஊர்ல நாங்க தொழுகையை சேர்த்தும் சுருக்கியும் தொழுது கொள்ள முடியும். சுன்னத்தான தொழுகையில பொறுத்தவரையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய முன்பின் சுன்னத்துக்களை பிரயாணங்கள்ல தொழுது கிடையாது. ஆனா சுபகுக்கு முந்திய இரண்டு ரக்காத்து சுன்னத், வித்ரு தொழுகை, இந்த இரண்டையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரில் இருக்கும் போதும் சரி பிரயாணத்திலும் சரி விட்டது கிடையாது என்று ஹதீஸ்கள் வந்திருக்கு. எனவே பயணத்துல இந்த ரெண்டு சுன்னத்தையும் தவிர தொழுகையினுடைய முன்பின் சுன்னத்துக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுததில்லை. தொழுகையை சுருக்கி தொழக்குள்ள முன்பின் சுன்னத்தை என்ன செய்ய தேவையில்லை, யோசிக்க தேவையில்லை. என்ன அப்படி தொழுகிற அளவுக்கு நிலைமை இருந்தால் தான் இதை முழுமையாக என்ன செய்யலாம், தொழுதுட்டு போயிடலாம். எனவே சுன்னத்துக்கள் விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல் இப்படித்தான் இருந்திருக்கிறது. ஆனா மற்ற சுன்னத்துக்களை பொறுத்தவரையில் லுஹா தொழுகை, அது மாதிரி நாங்கள் பள்ளிக்குள்ள நுழைஞ்சால் ரெண்டரை கால் தொழுகிறது, இதெல்லாம் தொழுகிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அது மாதிரி பிரயாணியை பொறுத்தவரையில ஜமாத்தாக தொழுகையை வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்யும், முயற்சி செய்யும். ஜமாத்து தொழுகைக்குரிய சிறப்பு பிரயாணத்திலும் அதே சிறப்பு தான், ஊர்ல இருந்தாலும் அதே சிறப்பு தான். ஜமாத் தொழுகையில சிறப்பு சம்பந்தமா ஏற்கனவே நாங்க பார்த்திருக்கிறோம். எனவே பிரயாணியாக இருந்தாலும் முடியுமான அளவு ஜமாத்தாக பிரயாணத்தில் இருக்கிற நேரமும் தொழுது கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதனுடைய சிறப்புகளை அடைந்து கொள்கிற நோக்கம். பிரயாணியை பொறுத்தவரையில வாகனத்தில் இருக்கிற நேரம் எப்படி அவருடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ற சொன்னால், பொதுவாக நாங்க வாகனத்தில் இருக்கிற நேரம் ஒரு தொழுகையுடைய நேரம் தவறிவிடும் என்று நாங்கள் பயந்தால், தொழுகையுடைய நேரம் ரெண்டு பிரயாணம், ஒன்று உரிய நேரம், இப்ப லுகர் என்றால் லுகருடைய ஆரம்ப நேரத்திலிருந்து சூரியன் உச்சியை விட்டு மறைஞ்சத்திலிருந்து ஒரு ஆளுடைய நிழல் அவருடைய அளவுக்கு வார வரை அது கடைசி நேரம். அதுக்கப்புறம் அசருடைய நேரம் என்ன செய்யறது, ஆரம்பிக்கிறது. அப்ப லுகர் தொழுகைக்கு நாங்க பிரயாணத்தில் இருக்கிற நேரம் முதலாவது நேரம் லுகர் ஆரம்பிச்சு முடிகிற நேரம், இது ஒன்று. ரெண்டாவது ஒரு பிரயாணி தொழுகையை சேர்த்து தொழலாம், அதனால ரெண்டாவது நேரம் அசருடைய நேரம் முடிகிற நேரம். அப்ப இந்த ரெண்டு நேரத்திலையும் ஒரு நேரமும் வாகனத்துல இருக்கிற நேரம் எங்களுக்கு கிடைக்காது என்ற நிலைமை இருந்தால் நாங்க ஃபர்லான தொழுகைகளை வாகனத்தில் இருக்கும் நேரம் தொழுது கொள்ள முடியும். ஃபர்லான தொழுகையில வாகனத்தில் இருக்கிற நேரம் தொழுது கொள்ள முடியும். எங்களுக்கு தொழுகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது, இறங்கி இறங்குறது மிச்சம் நேரம் போகும் என்றால் நாங்க வாகனத்தில் இருக்கிற நேரம் தொழுது கொள்ள முடியும். முடியுமான அளவு கிபிலாவை முன்னோக்கிறதுக்கு நாங்க என்ன செய்யணும், முயற்சி செய்யணும் முடியுமான அளவு. ஏன் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், நீங்கள் முடியுமான அளவு அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், இயலுமான அளவு அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, நிச்சயமாக எந்த ஒரு ஆத்மாவையும் அவனுடைய சக்திக்கு மீறி அல்லாஹு தாலா பொறுப்புகளை சுமத்துவதில்லை என்று அல்லாஹு தாலா சொல்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இது அமர்த்துக்கும் மின் அம்ரின் ஃபஅது மின்ஹு மஸ்ததஅதும், நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஏவினால் உங்களால் முடியுமான அளவு எடுத்து நடங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப நாங்க வாகனத்துல இருக்கிற நேரம், ட்ரெயின்ல இருக்கிறோம் அல்லது பஸ்ல இருக்கிறோம் அல்லது பிளைட்ல இருக்கிறோம் அல்லது நாங்க வாகனத்துல ஏதோ ஒரு வாகனத்துல இருக்கிறோம்னு சொன்னால் எங்களால் முடியுமான அளவு கிப்லாவை முன்னோக்குவதற்கு நாங்கள் முயற்சியை வேண்டும். எழும்பி நின்று தொழ முடியுமாக இருந்தால் எழும்பி நின்று நாங்கள் தொழணும், எழும்பி நின்று தொழணும். ஏன்? அல்லாஹு தஆலா குர்ஆன்ல நீங்கள் எழுந்து நின்று தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றார். கூமு லில்லாஹி கானிதீன் என்று அல்லாஹு தஆலா சொல்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சல்லி காயிமா, நீ நின்ற நிலையில் தொழுவாயாக. ஃபஇல்லம் தஸ்ததி ஃபகாயிதா, உனக்கு அப்படி முடியலைன்னு சொன்னால் இருந்து தொழு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே நாங்க வாகனத்தில் இருக்கிற நேரமும் எங்களால நின்று தொழ முடியுமாக இருந்தால் நாங்கள் நின்று தொழ முடியுமான ருக்குன்களை நிறைவேற்றுவோம். சுஜூது எங்களால செய்ய முடியல வாகனத்துல இருக்கிற நேரம் அப்படி என்றால் நாங்கள் இடத்துல இருந்து சுஜூது செய்யறதுக்கு என்ன செய்யலாம், தலையை குனிஞ்சி எழும்ப முடியும். நடு இருப்புல நாங்கள் குனிஞ்சி எழும்ப முடியும். நின்று தொழ முடியுமாக இருந்தால் அதை நாங்கள் நின்று தொழ வேண்டும். பொதுவாக இந்த நின்று தொழுகிற இருந்து தொழுகிற விஷயத்துல ஆஹ் கட்டாயம் நாங்க அவதானிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அன்னைக்கு சமூகத்துல நிறைய பேருக்கு நடக்க எழும்பி நடக்க, ஆனா பள்ளிக்கு வந்தா இருந்துதான் அவங்க நின்று தொழுகிறதையும் இருந்துதான் என்ன செய்வாங்க, தொழுவாங்க. நிலையையும் இருக்க மாட்டாங்க, இருந்துதான் என்ன செய்வாங்க, தொழுவாங்க. இது போல எந்த ஃபர்ல தொழுகையில எந்த ருக்குனை எங்களால அந்த ருக்குனுக்குரிய நிபந்தனைகளை பேணி நிறைவேற்ற முடியுமோ அதை நாங்க அந்த நிபந்தனைகளை பேணி தான் என்ன செய்வோம், நிறைவேற்றுவோம். முடியாதது தான் நாங்க என்ன செய்வோம், அதுக்கேற்ற மாதிரியான சலுகைகளை நாங்க பயன்படுத்தி கொள்வோம். ஒரு ஆளுக்கு வந்து நின்று தொழலாம், நின்று அவர் அல்ஹம்து ஓதலாம், அது மாதிரி மற்ற சூறா ஓதலாம், ருக்கு என்ன செய்யலாம் செய்யலாம், நின்று ஒழுங்கா செய்யலாம், ஏதிதாலுக்கு நின்று ஒழுங்கா செய்யலாம் என்றால் அவர் இதெல்லாம் இருந்துகிட்டே என்ன செய்யறது செய்யறது கிடையாது, செய்யறது இல்லை. ஒன்று செய்ய முடியாதுங்கிறதுக்காக செய்ய முடியுமானதை விட இயலாது. ஒன்றை செய்யலாம்ன்றதுக்காக செய்ய முடியாதுன்றதுக்காக செய்ய இயலுமானதை விட இயலாது. செய்ய இயலுமானதை செய்யணும், செய்ய முடியாது, என்னால் சுஜூதுக்கு போக முடியல, காலை மடக்கி என்ன செய்ய முடியல, இருக்க முடியல என்றால் அவர் ஒரு ஸ்டூல்ல கதிரையில இருந்து கொண்டு சுஜூது செய்யறதுக்காக தலை என்ன செய்யலாம், ஆஹ் கீழுக்கு ஆஹ் அசைச்சி எடுக்க முடியும். எனவே பிரயாணத்திலேயும் இதே ஆஹ் சட்டத்தையே நாங்கள் பயன்படுத்த வேண்டும். ஆஹ் நான் நினைக்கிறேன் பிரயாணத்தில் எங்களுக்கு தேவைப்படுற ஆஹ் பொதுவான தொழுகை தொடர்பான சட்டங்கள் இவைகள். பிரயாணத்துல நாங்க சுருக்கி தொழாம முழுமையாகவும் தொழ முடியுமான்னு கேட்டால் தொழலாம், பாவம் கிடையாது. முழுமையாகவும் தொழுது கொள்ளலாம். ஆனா சுருக்கி தொழுகிறது என்ன சிறந்தது. முழுமையா தொழுகிறதும் உரிய நேரத்துல தொழுகிறதும் மிகச்சிறந்தது. சலுகை எடுக்கலுமானால் சலுகையை நாங்க எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பிரயாணத்துல இருக்கிற ஒருவர் பள்ளிக்கு வாரார், ஜமாத்து நடக்குது என்றால் அந்த ஜமாத்தோட தான் சேர்ந்தவர் தொழணும். ஜமாத்தா தொழுகிற இமாம் நாலு ரக்கா தொழுகிறாரா இருந்தால் அவர் நாலு ரக்கா தான் தொழும். ஏண்டா இன்னமா ஜுஇலல் இமாமு லியுத்தம்ம பிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இமாம் அவரை பின்பற்றுவதற்காகவே ஆக்கப்பட்டுள்ளார். அப்ப இமாமோட நாங்க சேர்ந்தமா இருந்தால் இமாமை பின்பற்றுவது எங்களுடைய கடமையாகின்றது. எனவே இமாமை பின்பற்றினாங்க அவர் நாலு ரக்காத்து தொழுதால் நாலு ரக்காத்தையும் நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். நாங்க வந்து தனியே தொழுகிறோம் என்றால் என்ன செய்யலாம்? நாங்க ரெண்டு ரக்காத்தோ சேர்த்தோ சுருக்கியோ என்ன செய்யலாம், முழுமையாகவோ தொழுது கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே முறையான அடிப்படையில பிரயாண தொழுகையுடைய சட்டங்களை கவனித்து நாங்கள் நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் தஆலா எம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வபரகாத்துஹு.
வருது. ரெண்டு பக்கமும் நாங்கள் காலை என்ன செய்யல, விரிக்கிறல்ல. இமாமுடைய வலது பக்கம் நாங்கள் நிற்கமா இருந்தால் எங்களுக்கு இடது பக்கமா யார் நிற்காவோ அவரோட பக்கம் நாங்கள் என்ன செய்யறோம், எங்களோட காலை தள்ளி வைக்கிறோம். அது மாதிரி வார ஒவ்வொரு ஆளும் அவரவருக்கு இடது பக்கம் நிற்கிற ஆள்ற காலோட சேர்த்து காலை தள்ளி வைக்கிறோம். இமாமுடைய இடது பக்கம் நின்று ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த மாதிரி அடுத்த ஆள் தான் இவரோட சேரணுமே தவிர இவர் என்ன செய்யறது சேர்றது. அப்படி சேர போனால் கால் நிச்சயமே ஆஹ் பெரிய ஒரு இடைவெளி வாரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை நாங்கள் என்ன செய்யணும், கட்டாயம் கவனித்துக் கொள்ள வேண்டும். சஃப்ல நாங்கள் கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு விஷயம் என்னென்றால், ஒவ்வொரு சஃப்பையும் ஆரம்பிக்கிற நேரம் அடுத்த சஃப்புக்கு இடையில பெரிய கெப் என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. பெரிய இடைவெளி நாங்க விடக்கூடாது. சுஜூது செய்யறதுக்கு எவ்வளவு இடம் போதுமானதா இருக்குதோ அந்த அளவுக்கு இடத்தை நாங்க வச்சு அடுத்த சஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும். பெரிய இடம் என்ன செய்யக்கூடாது, ஒரு சஃப்புக்கும் அடுத்த சஃப்புக்கும் இடையில பெரிய ஒரு இடைவெளி வரக்கூடாது. அது என்ன செய்யப்பட வேண்டும், கவனிக்கப்பட வேண்டும். இமாமோட தொலைக்குள்ள சஃப்ல கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு விஷயம் என்னென்றால், இமாமுக்கு தான் சுத்துராவை தவிர, இமாம் தான் அடுத்தாக்களுக்கு சுத்துராவை தவிர சஃப்புகளுக்கு இடையில சுத்துரா கிடையாது. இமாமோட தொழும்போது தனிக்கு தொழும் போது நாங்க ஒரு சுத்துரா வச்சமா இருந்தால் இன்னொரு ஆள் அதை கடக்க முயற்சி செஞ்சா நாங்க தடுப்போம்.
ஆனா இமாமோட தொழும்போது சஃப்புகளுக்கு இடையில ஒரு ஆள் போகலாமான்னு கேட்டால் போகலாம். சஃப்புகளுக்கு இடையில ஒரு ஆள் போக முடியும். அதாவது நாங்க சும்மா ஓடி திடீர்னு ஏதாவது தேவை வந்தா, ஏதாவது காத்து பிரிஞ்சா அல்லது தொழில ஏதாவது நடந்தா என்ன செய்வாங்க, அவசரம் வந்தா வெளியாவாங்க. அப்படி என்ன செய்யலாம், வெளியாகலாம். சஃப்புகளுக்கு இடையில சுத்ரா என்ன இல்லை, இல்லை கவனிக்கப்படுறது இல்லை. இமாம் தான் என்ன செய்வார், அவருக்குரிய சுத்ராவை பேணுவார்ங்கிறத நாங்கள் புரிஞ்சு கொள்கிறோம். வல்லவன் அல்லாஹ் தஆலா முறையாக தொழுகையை நிறைவேற்றி அதற்குரிய கூலியை நானும் நீங்களும் அடைந்து கொள்வதற்கு எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.